ஒரு முறை ஆடி பதினெட்டு தினத்திற்கு கொடுமுடி ஆற்றுக்கு சென்றோம். அந்த காலத்தில் அரசு பேருந்துகள் கிடையாது. தனியார் பேருந்துதான், அதுவும் ஒன்று இரண்டு தான் இருக்கும். அதிகமாக வேன்கள் போகும். வேனின் உள்ளேயும் மேலேயும் மக்கள் ஏறி பயணம் செய்வார்கள். பஸ்ஸில் வேலூர் சென்று வேலூரில் இருந்து கொடுமுடிக்கு வேனில் சென்று சாமியை தரிசித்துவிட்டு கொடுமுடியிலிருந்து மீண்டும் வேலூருக்கு வேனில் வந்து எங்கள் ஊருக்கு பஸ்ஸில் திரும்ப வேண்டும். அவ்வாறாக கொடுமுடி சென்று சாமியை தரிசித்துவிட்டு கொடுமுடியில் இருந்து திரும்பும்போது வேனில் பயங்கர கூட்டம். அப்போது சின்ன பையனாக இருந்த நான் கூட்ட நெரிசலில் தூக்க கலக்கத்தில் எப்படியோ கடைசி வரிசை சீட்டிற்கு அடியில் போய் படுத்துக்கொண்டேன். வேலூரில் வந்து எங்கள் அப்பா, அம்மா, அண்ணன், தங்கை எல்லாம் இறங்கிவிட்டார்கள். நான் தூங்கிக் கொண்டிருந்ததால் இறங்கவில்லை. நானும் இறங்கி இருப்பேன் என்று நினைத்து சற்று நேரம் கவனிக்காமல் இருந்துவிட்டார்கள். அந்த வேன் பயணிகளை எல்லாம் அங்கு இறக்கி விட்டுவிட்டு மீண்டும் பயணிகளை ஏற்றிக்கொண்டு கொடுமுடிக்கு புறப்பட்டு விட்டது. பிறகுதான் என்னை காணவில்லை என்று தெரிந்து எங்கள் குடும்பத்தினர் கண்ணா கண்ணா என்று கத்திக்கொண்டு அக்கம் பக்கம் தேடியுள்ளார்கள்.
கண்ணா கண்ணான கண்ணா,
எங்கே போனாய் கண்ணா, கூட்டத்துக்குள் தொலைந்த கண்ணா.
ஒரு குரல் கொடுடா, ஓடி வருவோம், உன்னை அள்ளிக் கொள்வோமடா.
கடவுளே உன்னை காண வந்தோம், எங்கள் கடவுளை காணவில்லையே.
காப்பாத்திக் கொடுத்திடு கடவுளே, காலமெல்லாம் உன்னை வணங்குவோம். கண்ணா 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 கண்ணா,
எங்கே போனாய் கண்ணா, கூட்டத்துக்குள் தொலைந்த கண்ணா.
ஒரு குரல் கொடுடா, ஓடி வருவோம், உன்னை அள்ளிக் கொள்வோமடா.
அம்மா அப்பா என்று அழையடா, கடவுளாய் கண் முன்னே வந்து நிலடா.
கண்ணுக்குள் உன்னை வைத்து தொலையாமல் பார்த்துக் கொள்வோமடா.
அம்மா அப்பா என்று அழையடா, கடவுளாய் கண் முன்னே வந்து நிலடா.
கண்ணுக்குள் உன்னை வைத்து தொலையாமல் பார்த்துக் கொள்வோமடா.
கடவுளே உன்னை காண வந்தோம், எங்கள் கடவுளை காணவில்லையே.
காப்பாத்திக் கொடுத்திடு கடவுளே, காலமெல்லாம் உன்னை வணங்குவோம்.
எங்கும் காணவில்லை என்பதால் வேனில் இருந்து நான் இறங்கவில்லை என்று ஒரு முடிவுக்கு வந்துள்ளார்கள். அந்த வேனின் பெயர், என்னை யாரும் அடையாளம் பார்த்து வைத்துக் கொள்ளவில்லை. எப்படி என்னை தேடி கண்டுபிடிப்பது என்று தெரியாமல் எங்கள் குடும்பத்தினர் விழித்துள்ளார்கள். பிறகு எங்கள் அப்பா வாடகை கார் எடுத்து கொடுமுடிக்கு தேடிச் சென்று ஒவ்வொரு வேனாக பார்த்து கேட்பது என்று முடிவுக்கு வந்து அதுபடியே செய்தார். இதனிடையே நான் கொடுமுடி செல்லும் வழியில் தூக்கம் தெளிந்து சீட்டிக்கடியில் இருந்து வெளியில் வந்து அம்மா அப்பாவை காணவில்லை என்பதால் அழத் தொடங்கி விட்டேன். பிறகு பயணிகள், நடத்துனர் எல்லாம் யார் என்னவென்று கேட்டு என்னை அழவேண்டாம் என்று ஆறுதல் படுத்தினார்கள். அந்த வேன் கொடுமுடியில் இருந்து வேலூருக்கு திரும்பும்போது என்னை டிரைவர் அருகில் முன்சீட்டில் உட்கார வைத்துக் கொண்டார்கள். நடுவழியில் காரில் வந்த எங்கள் அப்பா எதிரில் வேன் வருவதை பார்த்து இறங்கி கைகாட்டி வேனை நிறுத்தினார். நானும் அப்பா நிற்பதை பார்த்து அப்பா அப்பா என்று கத்தினேன். வேன்காரர்கள் என்னை இறக்கிவிட்டார்கள். எங்கள் அப்பா வேன்காரர்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு என்னை கட்டி அணைத்து தூக்கி கொண்டு காருக்கு சென்றார். எனது அம்மா, அண்ணன், தங்கை எல்லாம் அழுது என்னை அரவணைத்துக் கொண்டார்கள். நல்லபடியாக காணாமல் போன நான் எங்கள் குடும்பத்துடன் வந்து சேர்ந்தேன். அப்போது எனது குடும்பம் என்னை தூக்கிக் கொண்டு மகிழ்ச்சியோடு கொண்டாடியது.
கண்ணா கண்ணா கண்ணான கண்ணா, திரும்ப வந்து விட்டாயடா, எங்களுக்கு வேறென்ன வேண்டுமடா? கூட்டத்துக்குள் தொலைந்த கண்ணா, மகிழ்ச்சி தந்தாயடா, மன நிம்மதி கொண்டோமடா. கண்ணா கண்ணா கண்ணாலு கண்ணா, திரும்ப வந்து விட்டாயடா, எங்களுக்கு வேறென்ன வேண்டுமடா? கூட்டத்துக்குள் தொலைந்த கண்ணா, மகிழ்ச்சி தந்தாயடா, மன நிம்மதி கொண்டோமடா.
கடவுளே, உன்னை காண வந்தோம், சோதனை தந்தாய், வேதனை தீர்த்தாய், காத்து விட்டாய், எங்களை சேர்த்து விட்டாய். காலமெல்லாம் உன்னை வணங்குவோம் கடவுளே. கடவுளே, உன்னை காண வந்தோம், சோதனை தந்தாய், வேதனை தீர்த்தாய், காத்து விட்டாய், எங்களை சேர்த்து விட்டாய். காலமெல்லாம் உன்னை வணங்குவோம் கடவுளே.
கண்ணா கண்ணா கண்ணான கண்ணா, திரும்ப வந்து விட்டாயடா, எங்களுக்கு வேறென்ன வேண்டுமடா? கூட்டத்துக்குள் தொலைந்த கண்ணா, மகிழ்ச்சி தந்தாயடா, மன நிம்மதி கொண்டோமடா.